சென்னையில் தமிழ்நாடு அரசு சார்பில் 10 லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் உலகம் உங்கள் கையில் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய நடிகர் கார்த்தி, கம்ப்யூட்டர் கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டத்தில் அமெரிக்காவில் உருவான இரண்டு கம்ப்யூட்டர்களில் ஒன்றை பயன்படுத்தும் வாய்ப்பு பில்கேட்ஸுக்கு கிடைத்ததன் பயன்தான் அவரை மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு சென்றதாகவும், இன்று உங்கள் கையில் கொடுக்கப்படும் லேப்டாப் உங்களை கல்வியில் சிறந்தவர்களாக உருவாக்க வேண்டும் என்று மாணவர்களை கேட்டுக்கொண்டார்.
ஏன்னா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னு நான் யோசிச்சு பார்த்தேன், எனக்கு பயமாக தான் இருந்துச்சு, ஒன்றுமே தெரியல. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நம்ம என்ன கற்றுக்கிறோம்னு நம்ம பரிசீலிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கற்றுக்கிட்ட விஷயம் டிகிரியோட முடிஞ்சிடறதில்ல, வாழ்க்கை பூரா நம்ம படிச்சுட்டே இருக்கோம். வாழ்க்கை காலேஜ் முடிஞ்சு வெளியில வந்ததுக்கப்புறம் இருக்கு இல்லையா, அது நிறைய ஏற்றத்தாழ்வு இருக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கவே நடக்காது. ஒரு பிரேக் ஒயர் கட்டான வண்டி மாதிரி தான், அதை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதை எப்படி எதிர்கொள்றதுங்கிறது வந்து கல்வி தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. எது சரி தவறு, எதை நம்ம எதாவது முடிவு என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமே கல்வி தான் கொடுக்குது. ஸோ தயவு செஞ்சு கல்வியை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குங்க. இந்த வயசுல தான் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் அதை தாண்டி அதை தைரியமாக கான்ஃபிடண்ட்டாக அதை பிடிச்சிட்டிங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு பயமே இருக்காது. நான் அமெரிக்காவில் படிக்கும்போது நான் அங்கே ஏற்கனவே எனக்கு முன்னாடி போயிருந்தவங்க பெரிய தொழில் முனைவோர்கள் எல்லாருமே அரசு பள்ளியில் படித்து வந்திருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப அப்போ ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அது ஆச்சரியமா இல்லை. அரசு பள்ளியில் படித்து வந்தவங்க தான் அங்கே பெரிய பெரிய ஆட்களாக இருந்தாங்க, அந்த எனக்கு முந்தின தலைமுறையில் இருந்தவங்களே. ஸோ எங்கேருந்து ஆரம்பிக்கிறோங்கிறது முடிவில்லை. ஆனால் கல்வி பிடிச்சிட்டா இங்கே வாழ்க்கையே மாறிடும், சமூகமே மாறிடுங்கிறத கண்ணு முன்னாடியே நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம் ஒவ்வொரு வருஷமும். And being at the right place at the right டைம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு இடத்துக்கு டைமுக்கு போகிற விஷயம் மட்டும் இல்லை, இல்லை ஒருத்தரை சரியான சந்தர்ப்பத்தை சந்திக்கிறது மட்டுமே கிடையாது. நம்ம பிறக்கிற காலகட்டம், நம்ம மாணவனாக இருக்கிற காலகட்டம், நம்ம வளர்ற காலகட்டத்தில் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ ஏஐங்கிற ஒரு விஷயம் வளர்ந்துட்டு வர்ற காலகட்டத்தில் நீங்கள் மாணவர்களாக இருக்கிறது, இந்த சமயத்தில் அரசு உங்களுக்கு இந்த கணினியை கொடுக்கறது வந்து ஒரு மிக முக்கியமான தருணமாக நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் எவ்வளோ சரியாக பயன்படுத்திக்க முடியுங்கிறது தான் எல்லாத்தையுமே மாற்ற போகுது. ஏன்னா பில்கேட்ஸ் பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, பில்கேட்ஸ் வந்து மாணவனாக இருக்கும்போது அமெரிக்காவில் இருக்கிற ரெண்டு முக்கியமான கம்ப்யூட்டரில் ஒரு கம்ப்யூட்டருக்கு அவருக்கு 24 ஹவர்ஸ் ஆக்சஸ் கிடைக்குது. அந்த ஒரு விஷயம் பார்த்தா அவர் ஒரு பெரிய ஆளாக மாத்துறதுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அந்த வகையில் இந்த லேப்டாப் உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைக்கிறது மிக முக்கியமான தருணம். அதை ஏற்படுத்தி கொடுத்த அரசுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த டைம்ல தான் உங்களுக்கு அவ்வளோ நேரம் கையில் கிடைக்கும். அந்த நேரத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டு இந்த லேப்டாப்பை பயன்படுத்திக்கிட்டு ஏஐ மூலமா வேலை போயிரும்னு சொல்றாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆண்டர்பிரினர்ஸ், நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இந்தியாவில தான் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ நிச்சயமா இன்னும் புது ஜாப்ஸ் உங்களால் நிறைய கிரியேட் பண்ண முடியும்னு நான் நம்புறேன். வாழ்த்துக்கள். உங்களுடைய ஃபியூச்சர் பிரமாதமா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி. வணக்கம். வணக்கம்.
Thank you, sir. Thank you so much.